திமுக சார்ந்த அடுத்தடுத்த அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்பட்டு வராங்க. அதே போல் senthilbalaji அவர்கள் வந்து கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி வந்து அவரை வந்து குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டது. அதே போல் senthilbalaji அவர்கள் வந்து ஜூலை 17ஆம் தேதி வந்து புழல் சிறையில் வந்து அடைக்கப்பட்டார். அவர் senthilbalaji அவர்கள் வந்து 2011ஆம் ஆண்டுலேருந்து 2015ஆம் ஆண்டு வரை admk ஆட்சியில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து அவங்க மீது வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. 2019ஆம் ஆண்டு வந்து அவங்க மீது வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. senthilbalaji அவர்கள் வந்து திமுகவில் ஒரு முக்கிய அமைச்சராக இருந்துட்டு வந்தாங்க. அதே போல் முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு அமைச்சராக வந்து இருந்துட்டு வந்தாங்க. கொங்கு மண்டலம் ஃபுல்லாக வந்து senthilbalaji அவர் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. சேலம், திண்டுக்கல், கோயம்புத்தூர், நாமக்கல் டிஸ்ட்ரிக் எல்லாமே செந்தில் பாலாஜியோட கண்ட்ரோலில் தான் இருந்தது. அதே போல் பாலாஜி வந்து அமலாக்கத்துறையிடம் ரொம்ப சிக்கி மாட்டிட்டு வராங்க. senthilbalaji அவங்க வீட்டில் வந்து 7 நாட்கள் வந்து ரைடு வந்து நடந்தது. அவங்க குடும்பத்தினார் வீட்லேயும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் அவங்க சொந்தக்கார வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து ரைடு வந்து நடத்தியிருக்காங்க. செந்தில் பாலாஜியோட வழக்கில் வந்து 60 நாட்களுக்குள்ளே 3000 பக்கம் வந்து குற்றப்பத்திரிக்கை வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க, senthilbalaji வந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தெரிய வருது senthilbalaji அவர்கள் எவ்வளோ தப்பு செஞ்சுருக்காங்க, எவ்வளோ ஊழல் செஞ்சுருக்காங்க. இத்தனை வழக்கில் வந்து அவங்க ஜாமீன் ட்ரை பண்ணியும் அவங்க வந்து வெளியே வர முடியலன்னா அவங்க மிகப்பெரிய ஊழல் செஞ்சுருக்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. அதே போல் senthilbalaji அவர்கள் மேலே இருந்த நம்பிக்கை வந்து மக்கள் வந்து இழந்துட்டாங்க. 2019ஆம் ஆண்டு வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. அதே போல் senthilbalaji அவர்கள் வந்து 4 முறை ஜாமீன் கேட்டு ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் senthilbalaji அவர்கள் வந்து இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்காங்க? 8 மாசமாக சிறையில் இருந்திருக்காங்க, அதுவும் 250 நாட்கள் வந்து சிறையில் கழிச்சிருக்காரு. ஆனால் இன்னும் எப்படி senthilbalaji மட்டும் அமைச்சர் பதவியில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து கேள்வி கேட்டதும் 16ஆம் தேதி வந்து 16/2/2024 வழக்கு வந்து விசாரணைக்கு வருவதற்கு முன்னாடி நாள் வந்து senthilbalaji அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணுறாங்க அமைச்சர் பதவியை. அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணனாச்சும் அவருக்கு வந்து பெயில் கிடைக்குமா, அதுக்கோசரமே ஒரே நாளில் ராஜினாமா பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜிக்கு வந்து எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே தெரிய வருது எல்லாருக்கும். சப்போஸ் senthilbalaji அவர்கள் வந்து வெளியில் வந்தாங்கன்னா இருக்கிற சாட்சிகளெல்லாம் கலைச்சிருவாங்கன்றதுக்கோசரமே செந்தில் பாலாஜியை வெளியே விடாமல் இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. வெங்கடேஷ் நீதிபதி வந்து அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, செந்தில் பாலாஜியோட வழக்கை வந்து இன்னும் 3 மாதத்துக்குள்ளே முடிவு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தீர்ப்பு வந்து senthilbalaji மற்றும் திமுகவில் இருக்கிற முக்கிய அமைச்சர்களுக்கெல்லாமே வந்து இது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி. senthilbalaji அவர்கள் 3 மாதத்துக்கு பின்னாடி வந்து அவர் வந்து சிறைக்கு செல்வதற்கு தான் வாய்ப்பு இருக்குது தவிர வெளியே வரத்துக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி. senthilbalaji வந்து சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.